நமஸ்காரம். பெயர்ச்சொல் வினைச்சொல் என்று இரண்டு வகை நாம் அறிவோம். ஒவ்வொருத்தருடைய பெயரும் பெயர்ச்சொல். ஒருவர் செய்யும் செயல், அந்த செயலை குறிப்பிடும் சொல் வினைச்சொல். ராமன், நரசிம்மன், கோவிந்தன், மாதவன், அதே போல பெண்பார் சொற்கள், இவையெல்லாம் பெயர் சொற்கள். பாடினான், ஆடினான், பேசினான், எழுதினான், இதை போல இருக்கிற சொற்கள் எல்லாம் வினை சொற்கள். பெயர் சொல்லும் வினை சொல்லும் சேர்ந்தும் வரும். கண்ணன் கீதை பாடினார். கண்ணன் என்பது பெயர் சொல், பாடினார் வினை சொல். இதை அப்படியே மனதில் வைத்துக்கொண்டு சொல்லப் போவதை ஆராய்ந்து பாருங்கள். ஒருத்தருடைய பெயரை குறிப்பிடுவது பெயர் சொல், அது சரி. அதிலேயே பொது சொற்கள் உண்டு. அவன், இவன், உவன், அவள், இவள், உவள், அது, இது, உது, இதெல்லாம் பொதுவான சொற்கள். பலருக்கும் அந்த ஒரு சொல்லையே பயன்படுத்தலாம். பெயர் சொல் என்றால் அந்த பெயருக்குரியவரைத்தான் சொல்ல முடியும். அவன் என்று சொன்னால் எல்லாரையும் குறிக்கும், அவள் என்றால் எல்லா பெண்களையும் குறிக்கும். அவையெல்லாம் பொது சொற்கள். ஞானம், அறிவு. ஞானம்ங்கிறது வடமொழி, அறிவு என்பது தமிழ் மொழி. அறிவு என்பது சொல், அது ஒரு வினையை, செயலை குறிக்காது. அறிவு, அறிவு பெற்றார், நல்ல அறிவாளி, அறிவுடையவர், அவருக்கு இருக்க அறிவுக்கு எதைத்தான் செய்ய மாட்டார், இப்படித்தான் பயன்படுத்துவோம். அது ஒரு வினையை குறிக்காது, அறிவு என்பதை குறிக்கும். அதே அன்பு, பாசம், பக்தி, இதே போல சொற்கள் அந்த அறிவு என்னும் சொல்லை போலத்தான் இதுவும். பக்தி என்று சொன்னால் பக்தியை குறிக்கும், அன்புன்னு சொன்னால் அன்பை குறிக்கும், காதல்னு சொன்னால் காதலை குறிக்கும். ஆனால் அதை தாண்டி அதற்கு சற்றே அதிக பொருள் உண்டு.
ஞானம்னு சொல்லும்போது அறிவு, புத்தகம் சார்ந்த அறிவு, உபதேசம் சார்ந்த அறிவு, அறிவை பெற்றோம் அத்தோடு சரி. ஆனா பக்தின்னு சொன்னால் அறிவை போலே அதேதோ தெரிந்து கொள்ளுவது என்கிற பொருளில் வராது. பக்தின்னு சொன்னால் பக்தி செய்வதுங்கிற பொருளில் தான் வரும். பெருமானை பூசிக்க வேண்டும், வலம் வர வேண்டும், வணங்க வேண்டும், நாமங்களை பாட வேண்டும், கைகளை கூப்ப வேண்டும், குரல் தழுதழுக்க வேண்டும், கண்களில் நீர் வர வேண்டும். இதெல்லாமே பக்தி சார்ந்தது. இது இத்தனை வினைகள், செயல்கள். அப்ப பக்தின்னு சொல்லும் போதே மன் மனாபவ மத் பக்தஹா மத் யாஜி மாம் நமஸ்குரு என்று கண்ணன் கீதையில் ஒன்பதாவது அத்தியாயம் கடைசியில் சொல்லுகிறார். எல்லாமே செயலை குறிப்பவை. ஞானம்னு சொல்லும்போது இவ்வளவு செயல்களை குறிக்காது. படித்தோம், தெரிந்து கொண்டோம், அத்தோடு நிற்கும். ஆனால் பக்தின்னு சொல்லும் போதே அறிந்தோம் என்று நிற்காது, செய்தோம் என்பதுதான் வரும். தாய் அன்புன்னு சொல்லுகிறோம். அன்பு என்றாலே அதை தாய் குழந்தையினிடத்தில் வெளிப்படுத்துவதுதான் நமக்கு புரியும். அந்த குழந்தையினிடத்தில் தாய் அதை காட்டியாக வேண்டும். அதை காட்டுவதற்கு பல வகைகள். மடியில் வைத்துக் கொண்டு கொஞ்சலாம், சோறு ஊட்டலாம், பால் ஊட்டலாம், தாளாட்டலாம். உடம்பு சரியில்லை என்றால் தோளிலே தூக்கி போட்டுக்கொண்டு வைத்தியரிடத்தில் போகலாம். இதெல்லாம் தாய் அன்பின் வெளிப்பாடு. அன்பு என்பது புத்தகத்தில் படித்து தெரிந்து கொள்ளுகிற அளவிலேயா நிற்கும்? இல்லை, வெளிப்படுத்துகிற அளவுக்கு வரும். அதே போலத்தான் ஆழ்வாருக்கு பெருமானிடத்தில் காதல், அது வெளிப்படுத்துகிற அளவுக்கு வந்தாக வேண்டும். அந்த பகவான் எப்போது கிடைப்பானோன்னு ஏங்குகிற அளவுக்கு வந்தாக வேண்டும். அதனால் ஞானம்ங்கிற சொல்லை காட்டிலும் பக்தின்னு சொல்லும் போதோ அன்புன்னு சொல்லும் போதோ இன்னும் நிறைய வினைகளை, செயல்களை குறிக்கின்றன. இது பொதுவா பேச்சு வழக்கிலேயே நமக்கு புரிகிறது பாருங்கள். அதனால்தான் நம் ஆச்சாரியர்கள் எல்லாரும் ஞானத்தோடு நின்றுவிடக்கூடாது, அந்த ஞானம் செயல்படுத்தப்பட வேண்டும். பெருமான் உயர்ந்தவன், அடியன் அவருக்கு தொண்டன் புரிந்து கொள்ளுகிறேன், அது ஞானம். ஆனால் தொண்டு செய்ய வேண்டுமே, அதுதான் பக்தி. அதைத்தான் கைங்கரியம், தொண்டு செய்தல்னு குறிப்பிடுகிறோம்.
அதனால் ஒரு பெயரை குறிப்பிடுவதோ ஏதோ ஒன்றை அப்படியே குறிப்பிடுவதை காட்டிலும் அது வினை சொல்லாகி அந்த வினை செயல்பாட்டை குறிக்குமானால் அது இன்னமே சிறப்புடையது. ஆனால் ஞானம் இருந்து அதற்கு பின்னால் தான் அதை கடைபிடிக்க முடியும். கற்க கசடர அது ஞானம், கற்றபின் நிற்க அதற்கு தக, அதுதான் அதனுடைய செயல்பாடு. இப்படி இருவகை சொற்களையும் புரிந்து கொள்வோம்.
இந்த EnPani ஆடியோவை உங்களுக்காக வழங்கியவர் வேளுக்குடி ஸ்ரீ கிருஷ்ணன் சுவாமி. இந்த ஆடியோவை தினமும் உங்கள் மொபைலில் பெற கிஞ்சித் EnPani K I N C H I T E N P A N I என்ற ஆப்பை கூகுள் பிளே ஸ்டோரிலோ அல்லது ஆப்பிள் I ஸ்டோரிலோ டவுன்லோட் செய்து கொள்ளவும். தினம்தோறும் இது போன்ற உபன்யாசங்களை கேட்டு மகிழவும்.